அத்தியாயம் - 46. வாதாபி. வடபெண்ணை கரையிலிருந்து சளுக்க சைனியத்தோட பெரும் பகுதி வாதாபியை நோக்கி கிளம்பிடுது. அந்த சைனியத்துலதான் சிவகாமியும் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கா. தொண்டை மண்டலத்து கிராமங்கள்ல பார்த்ததை விடவும் பயங்கரமான காட்சிகளை பார்த்துக்கிட்டே போறா. வீடுகளும் வைக்கோற் போர்களும் எரிக்கப்படுது. பசுமையான தோப்புக்கள் போர் யானைகளால் அழிக்கப்படுது. பயிர்கள் நாசமாக்கப்படுது. குற்றமற்ற கிராமத்து ஜனங்கள் கொல்லப்படுறாங்க. இளம் வயது ஆண்களும் பெண்களும் சிறைப்பிடிக்கப்படுறாங்க. அம்மாவை பிரிஞ்ச குழந்தைங்க எல்லாம் கதறி கதறி அழுது. இதையெல்லாம் பார்க்க பார்க்க சிவகாமியோட மனசு கனலா மாறுது. இதையெல்லாம் பார்க்குற சிவகாமி நினைக்கிறா, இன்னும் ஒரு தடவை நான் வாதாபி சக்கரவர்த்தியை பார்த்துட்டா போதும், இந்த மாதிரி அக்கிரமங்களையும் கொடுமைகளையும் செய்யாதீங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிடுவேன். நான் கேட்டா அவர் செய்வாரு. ஏன்னா வடபெண்ணை நதிக்கரையில இவ சொல்லியிருப்பாள்ல, காஞ்சி நகரத்து பெண்கள் எல்லாம் விட்டுருங்க, இப்படி பண்ணாதீங்க, இது தப்பு அப்படின்னுவா. உடனே புலிகேசி சொல்லுவார்ல, புலிகேசி உருவத்துல இருக்கக்கூடிய நாகநந்தி சொல்லுவார்ல, சரி நீ என் கூட வாதாபிக்கு வருவேன்னா சொல்லு, நான் இவங்களெல்லாம் விட்டுடுறேன் அப்படிம்பார்ல. இவ அதையே நினைச்சுக்கிறா இந்த அப்பாவி பொண்ணு. இந்த அப்பாவி பொண்ணுக்கு தெரியாதுல்ல புலிகேசி வேற நாகநந்தி அடிகள் வேறன்னு. அதனால இவ நினைக்கிறா, தான் சொன்னா வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசி கேட்பாரு அப்படின்னு. அதனால இவ என்ன பண்றான்னா, தன்னை புலிகேசி கிட்ட கூட்டிட்டு போகுமாறு அந்த காவலர்கள் கிட்ட கேக்குறா. ஆனா அந்த காவலர்கள் இவளை ஒரு மனுஷியா கூட மதிக்கல. இவ சொல்றத அவங்க யாரும் காதுலையும் போட்டுக்கிடல. வாதாபிக்கு போகும்போது வழியில தூங்குற இடத்துல எல்லாம் சிவகாமிக்கு ஒரு பேய் சிரிப்பு சத்தம் கேட்கும். பயந்து போய் முழிச்சு பாப்பா. பக்கத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா தூரத்துல வாதாபி சக்கரவர்த்தியோட உருவம் திரும்பி போற மாதிரி இருக்கும். எந்திரிச்சு உட்காரதுக்குள்ள அந்த உருவம் மறைஞ்சும் போயிரும். இவன் நினைக்கிறா அது எல்லாமே அவளோட கனவுன்னு. புலிகேசியினுடைய சின்ன வயசுல அவனோட சித்தப்பா மங்களேசன் அவனை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருப்பான். இதனால புலிகேசியினுடைய மனசு நிறைய குரூரம் நிறைஞ்சு போயிருக்கு. நாகநந்தியோட உதவியால வாதாபி சிம்மாசனம் ஏறினதுக்கு அப்புறம் உள்நாட்டு எதிரிகளை ஒழிக்கவும் தன்னோட ராஜ்யத்தை விரிவுபடுத்துறதுக்காக பக்கத்து நாடுகள்ல சண்டை போடவும் இப்படி போர்க்காரியங்கள்லயே இருந்ததுனால ரத்தத்தை பார்த்து பார்த்து பழகி போனா புலிகேசி. இதனால பிறரோட துன்பங்களை பார்த்து வருந்துறதுங்கிறது புலிகேசியினுடைய குணத்துல இல்லவே இல்லை. தற்சமயம் புலிகேசியினுடைய குரூரத்தை ஒண்ணுக்கு பத்தா வளர்த்து விட்ட காரணங்கள் ரெண்டு இருக்கு. ஒண்ணு, மகேந்திர பல்லவனுடைய மாய தந்திரங்கள்னால புலிகேசி ஏமாற்றப்பட்டது. இதனால அவனுடைய தென்னாட்டு படையெடுப்பு தோல்வியில முடியுது. அடுத்தது, இதுவரைக்கும் வாதாபி ராஜ்யத்தின் பெருமையையும் தன்னோட சேமத்தையும் மட்டுமே கவனத்துல வச்சிருந்த நாகநந்தி அடிகளின் உள்ளத்தை ஒரு பல்லவ நாட்டு பெண் கவர்ந்து விட்டாளே அப்படிங்கிற கோபமும் ஆத்திரமும் தான் காரணம். இந்த காரணத்தினால தன்னோட உள்ளத்துல கொழுந்து விட்டு எரியக்கூடிய குரோதம், ஆக்ரோஷம், கோபம் இதை எல்லாத்தையும் புலிகேசி சக்கரவர்த்தி தனக்கு எதிரால வரக்கூடிய குற்றமற்ற ஜனங்கள் மீது காட்டுறாரு. அதே நேரம் இந்த சிவகாமியவும் எப்படியாவது வஞ்சம் தீக்கணும் அப்படின்னு அதுக்கு ஒரு வழியை யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் அறியாத சிவகாமி தான் மட்டும் வாதாபி சக்கரவர்த்தியை இன்னும் ஒரு தடவை நேருக்கு நேர் பார்த்துட்டா போதும், அவரோட படைகள் செய்யக்கூடிய கொடுமைகளை எல்லாம் நிறுத்திடலாம் அப்படின்னு ஆசைப்படுறா. ஆனா அவளோட இந்த ஆசை அவ வாதாபிக்கு போய் சேர்ற வரைக்கும் நடக்கல. வாதாபியில மிகப்பெரிய அரண்மனையில சிவகாமியை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அதே நேரம் அவளுக்கு பணிபுரியறதுக்கு அங்க ரெண்டு தாதி பெண்கள் வேற இருக்கிறாங்க. அந்த பெண்கள் பிராகிருதமும் தமிழும் கலந்த பாஷையில பேசுறதுனால சிவகாமிக்கு எல்லாமே எளிதில புரியுது. சக்கரவர்த்தி கட்டளையினுடைய பேர்ல தான் சிவகாமிக்கு இந்த அரண்மனை கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு, அவளுக்கு தேவையானதை எல்லாத்தையும் கண்டிப்பா செய்யணுங்கிறது சக்கரவர்த்தியோட ஆணைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எதிர்பார்த்தபடிதான் நடக்குது. அதனால சிவகாமி நினைக்கா, கண்டிப்பா புலிகேசி சக்கரவர்த்தி தன்னை வந்து பாப்பாரு அப்படின்னு. அப்படி அவர் வந்தாருன்னா அவர்கிட்ட என்னென்ன பேசணும் அப்படின்னு இவ யோசிச்சு வைக்கிறா. சக்கரவர்த்தியோட விஷயத்துல சிவகாமியோட மனோபாவம் ரெண்டு விதமா இருந்துச்சு. ஒரு சமயம் அவரோட சைனியம் செய்த கொடுஞ்செயல்களை எண்ணி எண்ணி அவளோட உள்ளம் கொதிக்குது. மற்றொரு சமயம் அப்பேற்பட்ட கொடுங்கோல் மன்னன் மீது அபலையாகிய தனக்கு ஏற்பட்டிருந்த சக்தியை நினைச்சு அவளோட உள்ளம் பெருமிதம் அடைகிறது. ராவணன் கவர்ந்து சென்று அசோகவனத்துல சிறை வச்சிருந்த சீதா தேவியின் நினைவு சிவகாமிக்கு அடிக்கடி வருது. சீதையின் நிலைமைதான் தன்னோட நிலைமையும். ராமபிரான் எப்படி ராவணனை வென்று சீதையை சிறை மீட்டு கொண்டு போனாரோ அதே மாதிரி மாமல்லரும் ஒரு நாள் வந்து இந்த பாதக புலிகேசியை வென்று தன்னை சிறை மீட்டு கொண்டு போவாரு அப்படின்னு யோசிக்கிறார். இந்த மாதிரி நம்புற சிவகாமி சீதைக்கும் தனக்கும் இருந்த வித்தியாசத்தை பத்தியும் யோசிக்கிறார். சீதா தேவிய ராவணன் அவளோட அழகுக்காக ஆசைப்பட்டு கல்யாணம் செஞ்சுக்க விரும்பி சீதாதேவியை தூக்கிட்டு வந்தான். ஆனா புலிகேசியோ தாங்கிட்ட இருக்கக்கூடிய நாட்டிய கலையின் மேல் மோகம் கொண்டு தன்னை சிறப்பிடிச்சிட்டு வந்திருக்கான். இவ நினைச்சுக்கிறா புலிகேசி தான் மாறு வேஷம் போட்ட புத்த பிக்ஷுன்னு. அதனால ராவணன் மீது சீதைக்கு இல்லாத செல்வாக்கு தனக்கு வாதாபி சக்கரவர்த்தி மீது இருக்குது. தன்னோட கலையின் சக்தி கொண்டு அவரை தான் இஷ்டப்படி ஆட்டி வைக்கலாம் அப்படிங்கிற கலையினுடைய கர்வம், மமதை இதெல்லாம் சிவகாமிக்கு லேசா தலையெடுக்குது. அந்த பொல்லாத பிக்ஷுவை நான் லேசுல விட போறது கிடையாது, வரட்டும் அந்த ஆளு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு யோசிக்கிறான். சிவகாமி அந்த வாதாபி அரண்மனைக்கு வந்து எட்டு நாளாச்சு. திடீர்னு ஒரு பணிப்பெண் ஓடி வந்து சொல்றா, சக்கரவர்த்தி வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அவ்வளவுதான், அங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் ஒரு பரபரப்பு ஒட்டி கொண்டது. சிவகாமி கூட கொஞ்சம் பரபரப்பாக ஆரம்பிச்சிட்டா. இன்னைக்கு சக்கரவர்த்தி வந்த உடனே ஏகப்பட்ட கேள்வி கேட்கணும் அப்படின்னு சிவகாமி மனசுக்குள்ளேயே தயாராகிக்கிட்டு இருக்கா. ஆனா சக்கரவர்த்தி அரண்மனைக்குள்ள வந்து நின்னு அவளை மேலும் கீழுமா ஒரு பார்வை பார்த்துட்டு, அவ கனவுல கேட்ட மாதிரி ஒரு பேய் சிரிப்பு சிரிக்கிறாப்ல. அந்த சிரிப்பை கேட்ட உடனே சிவகாமி நினைச்சிருந்த எண்ணமெல்லாம் எங்கேயோ பறந்து போயிருச்சு. இன்னதுன்னு சொல்ல முடியாத ஒரு பயம் அவளோட இதயத்துல புகுந்து தேகமெல்லாம் வியாபிச்சு எலும்புகளுக்குள்ளையும் பிரவேசிச்சு அவளை ஒரு குலுக்கு குலுக்கிருது. வாயை திறந்து பேச முடியாதபடி நாக்கு மேல அன்னத்துல ஒட்டிக்கிச்சு. சிற்பியின் மகளே, நாட்டிய கலாராணியே, மகேந்திர பல்லவனின் கலை பொக்கிஷமே, சௌக்கியமா? வாதாபி வாசம் உனக்கு பிடித்திருக்கிறதா அப்படின்னு புலிகேசி கேட்டதுதான் சிவகாமியின் உடம்பு என்னவோ இந்த மழையில நனைஞ்ச கோழி குஞ்சு மாதிரி படபடத்து நடுங்க ஆரம்பிக்கு. தன்னுடைய நாட்டிய தோற்றங்களிலே வெகு சாதாரணமான தோற்றத்தை கண்டு அப்படியே பரவசப்பட்டு நிக்கிற புத்த பிக்ஷுவா இது? தான் கிட்ட வரும்போதே பயபக்தியோட பக்கத்துல வந்து உணர்ச்சி மிகுதியினால தான் கிட்ட பேசக்கூட முடியாம தத்தளிச்சு நிக்கிற நாகநந்தி இவர்தானா? பொன்முகலி நதிக்கரையில தொண்டை நாட்டு பெண்களை விடுதலை செய்யுங்கன்னு நான் வரங்கேட்டு நின்ன போது அவர் இந்த மாதிரி இல்லையே, வாதாபி நகருக்கு வந்ததால இவரிடம் இவ்வளவு வித்தியாசம் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சிவகாமி நினைக்கிறா. இந்த மாதிரி சிவகாமியோட உள்ள கொந்தளிச்சுட்டு இருக்கிறதுனால புலிகேசியோட கேள்விகளுக்கு அவ பதில் ஒண்ணும் சொல்லல. அதை பார்த்த புலிகேசி, பெண்ணே, ஏன் மௌனம் சாதிக்கிறாய்? கலை உணர்ச்சியே இல்லாத இந்த வாதாபி புலிகேசியுடன் நமக்கென்ன பேச்சு அப்படிங்கிற எண்ணமா? நான் அடியோடு கலை உணர்ச்சி இல்லாதவன் அல்ல. அவ்விதம் இருந்திருந்தால் சிறைப்பிடித்து கொண்டு வந்த உன்னை இந்த அரண்மனையில் வைத்திருப்பேனா? பல்லவ நாட்டின் இணையற்ற நடன கலாராணிக்கு தகுந்த அலங்கார மாளிகை அல்லவா இது? இங்கு உனக்கு எல்லாம் சௌகரியமாக இருக்கிறதா? பணிப்பெண்கள் திருப்தியாக பணிவிடை செய்கிறார்களா? ஏதாவது குறை இருந்தால் சொல் அப்படின்னு கேட்கிறாரு புலிகேசி. சிவகாமிக்கு என்னவோ புலிகேசியினுடைய பேச்சு அருவருப்பா இருந்தா கூட பதில் சொல்றா. பிரபு, இங்க எனக்கு எல்லாமே சௌகரியமா இருக்கு, ஒரு குறையும் இல்லை, ரொம்ப நன்றி அப்படிங்கிறா. ஆஹா, நீ வாய் திறந்து பேசுகிறாயா? நல்ல வேளை நீ மௌனமாய் நின்றதை பார்த்துவிட்டு நீ உயிருள்ள பெண்தானா அல்லது உன் தந்தை அமைத்த கற்சிலைகளில் ஒன்றைத்தான் சிறைப்பிடித்து கொண்டு வந்து விட்டோமா என்று சந்தேகித்தேன். நீ இந்த மட்டும் பேசியது மிக்க சந்தோஷம். நீ வாயினால் சொன்னபடி உண்மையாகவே எனக்கு வந்தனம் செலுத்த விரும்பினால் அதற்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது அப்படிங்கிற புலிகேசி அதுக்கு மேல சொல்ல தயங்கி நிக்கிறாப்ல. புலிகேசி என்ன சொல்ல போறாரோ தெரியலையேங்கிற பயத்துல சிவகாமியும் மௌனமா இருக்கா. பெண்ணே, அந்த மூடன் மகேந்திர பல்லவன் என்னை கலை உணர்ச்சியற்றவன் என்று சொன்னான். அதை நீயும் நம்பினாய். நரிக்கும் புலிக்கும் எவ்வளவு வித்தியாசமோ, குட்டைக்கும் சமுத்திரத்திற்கும் எவ்வளவு வித்தியாசமோ, உள்ளங்கை அகலமுள்ள தொண்டை மண்டலத்திற்கும் விஸ்தாரமாக பரந்து விரிந்த சளுக்க சாம்ராஜ்யத்திற்கும் எவ்வளவு வித்தியாசமோ அவ்வளவு வித்தியாசம் மகேந்திர பல்லவனுடைய கலை உணர்ச்சிக்கும் என்னுடைய கலை உணர்ச்சிக்கும் உண்டு. கூடிய சீக்கிரத்தில் இதை நீயே தெரிந்து கொள்வாய். இவ்வளவு நீளமா பேசிட்டு புலிகேசி சிவகாமி கிட்ட சொல்றான், சிவகாமி, என்னுடைய நட்பை கோரி பாரசீக சக்கரவர்த்தி காணிக்கைகளும் சன்மானங்களும் அனுப்பியிருக்கிறாரு. அதை ஏத்துக்கிறதுக்காக நாளைய தினம் மகுடாபிஷேக மண்டபத்துல மகாசபை கூடுது. அந்த மகாசபையில நீ வந்து ஆடணும் அப்படின்னு சொல்றான். இத்தனை நேரமும் பயமும் பல வகை குழப்பங்களும் குடிகொண்டிருந்த சிவகாமியின் உள்ளம் நடனம் அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே அசாதாரண தைரியம் அவளுக்கு வருது. கொஞ்சம் கூட தயங்காம, ஒரு சக்கரவர்த்தி கிட்ட பேசுறோங்கிற எண்ணம் இல்லாம, பயப்படாம தலை நிமிர்ந்து புலிகேசிய பார்த்து சொல்றா, அழுத்தம் திருத்தமா சொல்றா, முடியாது. இத கேட்டதுதான் புலிகேசியினுடைய கண்கள் ஒரு நிமிஷம் அக்கினி அப்படி கக்குது. தன்னை மீறி கொண்டு வந்த கோபத்தை புலிகேசி பல்ல கடிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டான். பெண்ணே, ஏன் இவ்வளவு கண்டிப்பாக முடியாதுன்னு சொல்ற? மூணு நாள் உனக்கு நான் அவகாசம் கொடுக்கறேன், யோசித்து சொல் அப்படிங்கிறான் புலிகேசி. சிவகாமி ரொம்ப நிதானமா சொல்றா, யோசிக்கிறதுக்கு அவசியமே இல்லை பிரபு. என்னைய உங்களோட சபையில ஆட சொல்லி மகேந்திர பல்லவரை நீங்க ஜெயிச்சுட்டு வந்தது பத்தி உலகத்துக்கு பறையறைய போகிறீர்கள், அப்படித்தானே? பல்லவ நாட்டில் இருந்து கொண்டு வந்த அடிமை இவள் அப்படின்னு சுட்டி காட்ட போறீங்க. சக்கரவர்த்தி, உங்களுடைய எண்ணம் இதுதான், உங்களுடைய நோக்கம் எனக்கு புரிகிறது. நீங்க என்னைய சிறைப்பிடிச்சிருக்கலாம், என்னோட தேகத்தை கூட அடிமை கொள்ளலாம், என் ஆத்மாவை கூட கட்டுப்படுத்தலாம். ஆனால் என்னிடம் உள்ள கலையை தங்களால் அடிமைப்படுத்த முடியாது. உங்களுடைய அதிகாரத்துக்கு அடங்கி ஆணைக்கு பயந்து ஒரு நாளும் நான் நடனம் ஆட மாட்டேன் அப்படிங்கிறா சிவகாமி. சிவகாமி இப்படி பேசி முடிச்சதுதான் புலிகேசி பழையபடி ஒரு பேய் சிரிப்பு சிரிக்கிறாரு. பெண்ணே, பொறு பொறு, எதற்கு இவ்வளவு பதட்டம்? அப்படி ஒன்றும் உன் தேகத்தையோ உன் கலையையோ அடிமைப்படுத்த எனக்கு உத்தேசம் இல்லை. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ நடனமாட வேண்டாம். இந்த அரண்மனைக்குள்ளே உன்னை சிறைப்படுத்தி வச்சிருக்கிறோங்கிற எண்ணமும் வேண்டாம். உனக்கு எப்ப தோணுதோ அப்ப நீ இந்த மாளிகையை விட்டு வெளியே போகலாம். வாதாபி நகரை சுத்தி பார்த்துட்டு வரலாம். உங்கள் காஞ்சியை போல் எங்கள் வாதாபி அவ்வளவு அழகா இல்லாவிட்டாலும் ஏதோ பார்க்க தகுந்த காட்சிகளும் இடங்களும் இங்கே இருக்கத்தான் செய்கின்றன. இந்த அரண்மனை வாசல்ல காவல் காக்கிறவங்க உன்னை சிறை வைப்பதற்காக இங்க இருக்கல, உனக்கு ஏவல் புரிவதற்காக இருக்கிறாங்க. நீ எப்ப சொல்றியோ அப்ப அந்த காவலாளிகள் அங்கேருந்து வந்து உன்னைய பல்லக்குல கூட்டிட்டு போய் இந்த ஊர் முழுக்க சுத்தி காட்டுவாங்க. மறுபடியும் என்னை பாக்குறதுக்கு நீ விரும்பினா அவங்க கிட்டயே சொல்லி அனுப்பலாம். சிற்பியின் மகளே, நீ என் அதிகாரத்துக்கு பயந்து நடனமாட வேண்டாம். உன் இஷ்டம் போல சுயேட்சையாகவும் சுயமாகவும் நீ இங்க இருக்கலாம் அப்படிங்கிறாரு புலிகேசி. இந்த மாதிரி சொல்லிட்டு புலிகேசி சக்கரவர்த்தி சிவகாமிய கூர்ந்து பாக்குறாரு. அந்த பார்வையில எல்லையில்லாத துவேஷம், பழிவாங்கக்கூடிய உறுதி எல்லாம் குடிகொண்டிருக்கு. ஆனா சிவகாமி தரையை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதுனால புலிகேசியினுடைய கண்களை பார்க்க தவறிடுறா. கொடுமைக்கும் கொடூரத்துக்கும் பெயர் போன வாதாபி புலிகேசிய தான் வென்றுவிட்டதாகவே நினைக்கிறா சிவகாமி. தன்னோட சுதந்திரத்தை அன்னைக்கே பரிசோதிக்க நினைக்கிற சிவகாமி அன்னைக்கு சாயந்தரமே வாசற்காவலர்களை கூப்பிடுறா. வாதாபி நகரை சுத்தி பார்க்கணும்னு சொல்றா. அவங்கள பல்லக்கு கொண்டு வர சொல்றா. வாதாபியில் சிவகாமிக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டதா பறிக்கப்பட்டதா? நாளைய அத்தியாயத்துல கேட்கலாம்.